இன்று 15/6 தேதியில Amparai மாவட்டத்தில் இருக்கிற உகன பிரதேசத்துல இருக்கிற உள்ளூர் ஒன்று கொனாகொல என்ற இடத்துக்கு இந்த நாள்ல ஒரு இந்த அருமை அந்த படத்துல காட்டப்பட்ட அந்த சகோதரனுடைய மோட்டார் பைக் ஆக்சிடென்ட் நிமித்தம் கால் உடைக்கப்பட்டது. Amparai ஆஸ்பத்திரியில அவர் அதிக நாட்களாக இருந்தார், நடக்க முடியாதபடிக்கு. இப்பொழுது அவர் தன்னுடைய எக்ஸ்ரே எல்லாம் எடுத்த பின்பு அவர் வீட்டில வந்திருக்கிறார். அவருடைய இல்லிடத்துக்கு நாங்கள் போய் அந்த இடத்துல அவரை பார்வையிட்டு அவருக்கு ஆறுதல் படுத்தி அவருக்கு ஒரு ஊன்றுகோல் ஒன்றை, Walker ஒன்றை ஆறுதல் உணவு மையத்தின் கூடாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த கொடுத்தது நிமித்தமாய் அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு எழுந்து நிற்கவும் நடக்கவும் ஆண்டவர் அவருக்கு உதவி செய்திருக்கிறார். இதற்கு கரம் கொடுத்து ஒத்தாசை புரிந்த உதவி செய்த லண்டனில் வசிக்கும் 2 சகோதரர்கள் இதற்கு உதவி செய்து இந்த வோக்கரை கொடுக்க உதவி செய்திருக்கிறார்கள். பெரிய உதவி. இந்த உதவியை அவரால் மறக்க முடியாது. அவர் ஒரு ஆனந்த சந்தோஷப்பட்டு எனக்கு இந்த உதவியை செய்ததுக்கு அவர் பெரிய நன்றிகளை செலுத்தினார். அது மட்டுமில்லை, இந்த உதவியை செய்த அந்த 2 சகோதரர்களையும் உண்மையாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த உதவி கூடாக அந்த சகோதரன் நடக்கத்தக்கதாக, ஊண்டி நடக்கத்தக்கதாக உதவி ஒத்தாசையை ஆண்டவர் அவரை செய்திருக்கிறபடியால் உண்மையாகவே அவர் இந்த காரியத்திலே மகிழ்ச்சி கடல்ல இருந்து சந்தோஷத்தோடு கூட இந்த காரியத்திலே அவர் பங்கு பெற்றார். இந்த சாயந்தர நேரத்தில உண்மையாகவே இதற்கு உதவி செய்த இந்த 2 சகோதரர்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி. பெரிய உதவிய இது நான் உண்மையாகவே இதை பெரிய நிகழ்வாக நான் எடுக்கிறேன். உண்மையாக.